Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 1 to 5 டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ எல்லாரும் காவேரியோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே Vijay யோட வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரியோட அம்மா காவேரி, அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா கங்கா எல்லாம் உட்காந்துருக்காங்க. Vijay உன் மேலே எதுவும் கோவப்படலையேன்னு காவேரியோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அந்த முத்துமலர் அப்படிங்கிற இன்னொரு ஃபேமிலி இருக்காங்கல்ல, அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து அக்கா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அக்கா என்ன அக்காவா, உனக்கு யார் அக்கா அப்படிங்கிற மாதிரி சாரதா உடனே கோவப்படுறாங்க. நான் உங்களை அக்கான்னு கூப்பிடாம எப்படி பேர் சொல்லியா கூப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை பார்த்தா ஃபாரின்ல இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நான் ஃபாரின்லலாம் இல்லையே, இங்கே தான் தேனி பக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஒய்ஃப் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழமொழியெலாம் குரங்கு மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு எதுவும் ஸ்பெஷலாக எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சாரதா கோவப்படுறாங்க. இந்த பக்கத்து காவேரி அஜோ அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அந்த பக்கத்து முத்துமலர் யோசிக்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த கதை வந்துருச்சு அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா டேரக்டருக்கே புரியுது, கடந்த 2 வாரமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம், சீக்கிரமாகவே அடுத்த கட்டமாக, அதாவது அடுத்த வாரத்தில் கதை அதிரடியாக வரப்போகுது அப்படிங்கிற டவுட்டே இல்லை. அதுக்கு தான் இந்த ப்ரொமோவில் வந்து எந்த கதையும் காட்டாமல் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.